meezantv யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். Iran மீது Israel மேற்கொண்ட தாக்குதல் குறித்தும், அவ்வளவு பெரிய விமான விபத்துல மயிரிழையில உயிர் தப்பியது எப்படி, என்ன நடந்த என்ற பல்வேறு விஷயங்களை பேசுறது தான் இன்றைய பதிவு. முதல் விஷயம் வந்து, திடீரென வெள்ளிக்கிழமை அதிகாலையில Iran மீது Israel விமானங்கள் மூலம் பயங்கரமான ஒரு தாக்குதலை நடத்தியது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியது. எதனால இது பேசுபொருளாக மாறியது? Israel பல நாடுகளோட வம்பு பிடிக்கிறது ஒரு புதிய விஷயமா? Iran பல நாடுகளோட சண்டையிடுவதும் புதிய விஷயமா? ஆனால் இந்த ஒரு விஷயம் வித்தியாசமாக பார்க்கப்படுவதை பார்க்க முடியுது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Israel உடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர் அளித்த பேட்டி தான் சர்ச்சைக்குரியதாக பார்க்கப்படுது, அபாயகரமாக பார்க்கப்படுது. அவர் சொன்ன ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Israel உடைய வரலாறுல இந்த தாக்குதல் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு புனிதமான ஒரு தாக்குதலாக பார்க்கப்படுது அப்படின்னு சொன்னாரு. ஏன் அப்படி சொன்னாரு? இது மட்டும் ஏன் வித்தியாசமாக பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆபரேஷன் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதோட பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அல் அசது சாயித் என்று சொல்லப்படுது. அப்படின்னா வளர்ந்து வரும் சிங்கம். Israel வளர்ந்து வரும் சிங்கம், அதற்கான ஆபரேஷனை ஆரம்பிச்சிருக்கிறோம் என்று சொல்றாரு. இந்த ஆபரேஷனுடைய தாக்கத்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்டிடங்களை இடிக்கிறதோ, மக்களை கொல்றதோ, அந்த நாட்டினுடைய கட்டமைப்பை பிழையாக்குவதோ அல்லது சீர்குலைப்பதோ கிடையாது. இது வித்தியாசமான ஒரு போர் என்பதை Israel சொல்லுது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்களுடைய முழு டார்கெட்டும் அணு ஆயுத உலைகளை தாக்குவதும், அணு விஞ்ஞானிகளை கொல்லுவதும், இராணுவத்தினுடைய முக்கியமான படை தளபதிகளை கொல்லுவதுதான் டார்கெட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டார்கெட்டை இந்த தாக்குதல் அடைஞ்சாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக அடைஞ்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அணு விஞ்ஞானிகள் ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டதாக Iran இப்போது அறிவிச்சிருக்குது. அது மட்டுமல்ல, காவல் படை தளபதி ஹுசைன் சலாமி இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாகவும், இராணுவ படை தளபதி முகமது பகேரி இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாகவும் உத்தியோகபூர்வமாக Iran இப்போது அறிவிச்சிருக்குது. நெதன்யாகு என்ன சொல்றாருன்னா, இது எங்களுடைய வரலாற்றை மிக முக்கியமான ஒரு தாக்குதல் என்று சொல்றதோட ஈரானை அழிக்கிறது தான் எங்களோட டார்கெட் என்ற ஒரு விஷயத்தை இது ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடக்கும்னு சொன்னது மட்டுமல்ல, ஆயுதத்தை கொண்டும் ராஜசந்திர உபாயங்களை கொண்டு இந்த தாக்குதல் நாங்கள் மேற்கொள்ளும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. Israel Iran மீது தாக்குதல் நடத்துறது குறித்து முன்கூட்டியே அமெரிக்க அதிபர் அறிந்திருந்ததாக சொல்றாரு. சரி, மத்திய கிழக்கு நாடுகளுடைய பிச்சை தேவை, அதனுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது அளவுக்கு அவருக்கு யோசனையும் கிடையாது, யோக்கியமும் கிடையாது என்பது தெரிய வருது. இந்த அமெரிக்க அதிபரை குறை சொல்றதுல வேலை இல்லை. பிச்சை கொடுத்து பிளைட்டையும் தூக்கி கொடுத்தவங்களை அந்த கோமாளிகளை சொல்லணும். என்னதான் இருந்தாலும் இப்படியான ஒரு பதற்ற சூழ்நிலை இப்போது உருவாகி இருப்பது ஆரோக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. இதுக்கு பதிலடியாக Iran என்ன பண்ண போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக அவங்க நூறு பிளாஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி இருப்பதாக சொல்லப்படுது. அவைகள் தாக்குதல் நடத்துவதாக இப்போது தெரிய வந்திருக்குது. இந்த ஏவுகணைகளுடைய வலிமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயிரம் கிலோமீட்டர்ல இருந்து ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் சென்று தாக்கக்கூடிய வலிமை உடையது. தெல் அபீபுக்குள்ளே போய்த்து தாக்குதல் நடத்தப்படுவதாக இப்போது அறிய கிடைக்குது.
இந்த தாக்குதல நாற்பது பேர் அளவுல வந்து காயப்பட்டிருப்பதாகவும், பாதுகாப்பு அமைச்சுக்கு பக்கத்திலே ஒரு கட்டிடத்தில் இது விழுந்ததுனால இப்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அபாயம் தோன்றிருப்பதாகவும் Israel சொல்லியிருக்குது. அது மட்டுமல்ல, தமது நாட்டு பிரஜைகளை அடியில் இருக்கிற பங்கர்களை ஒழிச்சு கொள்ளும்படி, பாதுகாப்பாக இருக்கும்படி Israel சொல்லி இருப்பது என்பது அவங்களுக்கு மரண பயத்தை Iran காட்டியிருக்கிறது என்பது தெரிய வருகிறது. என்னதான் இருந்தாலும் Israel Iran மீது தாக்குதல் நடத்தியதற்கு இது ஈடாகாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு முக்கியமான இராணுவ படை வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் அணு ஆயுத விஞ்ஞானிகள் அதுல இறந்ததாகவும் சொல்லப்படுது. அதுக்கு மேல முன்னூத்தி இருபது பேர் காயமடைந்ததாகவும் சொல்லப்படுது. Iran என்ன பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை இன்று காலையில எஃப் முப்பத்தைந்து ரக Israel உடைய இரண்டு பிளைட்டை வந்து தகர்த்திருப்பதாகவும் வீழ்த்தியிருப்பதாகவும் ஈரானிய செய்திகள் சொல்வதை பார்க்க முடியுது. இப்போ அமெரிக்கா இது பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு ஆச்சரியப்படுற விஷயமாக இல்லை. எனவே நாங்க ஈரானுக்கு சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அணு ஆயுத ஒப்பந்தத்துக்கு நீங்க வரணும், அந்த பேச்சுவார்த்தைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எச்சரிக்கையாகவும் அறிவுறுத்தலாகவும் சொல்லி இருக்கிறத பார்க்க முடியுது. இதற்காகத்தான் அந்த பகுதியில மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய இராணுவங்கள், அதே போன்ற ஒரு முக்கியமான இராணுவ உறுப்பினர்கள்லாம் தனது நாட்டுக்கு வர சொல்லி அவங்கள மீள பெற்றுக்கொண்டதாக சொல்லப்படுது. அமெரிக்கா பொறுத்த வகையில இந்த யுத்தத்துக்குள்ள அவங்க வரப்போறதில்லை. இருந்தாலும் எப்படியாவது அமெரிக்காவை இதுக்குள்ள கொண்டு வரணும் என்பதற்காக இப்போது Israel களத்தில் இறங்கி இருக்கிறது. எதிர்காலங்களில் பார்க்கலாம் இந்த யுத்தம் அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகரப்போகிறது என்பதை. எனவே ஈரானுடைய பலமும் பலவீனமும் அவர்களுக்கு தெரியும். என்றாலும் இந்த சூழ்நிலையிலே மத்திய கிழக்கு நாடுகளிலே ஒரு அமைதி நிலவட்டும் என்று கூறி அடுத்த விஷயத்தான் வந்து ஏன் இந்தியாவினுடைய விமானம் அகமதாபாத்தில் இருந்து லண்டன் புறப்பட்டது. பல கனவுகளோட பல இலட்சியங்களோட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் அங்க பயணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபது அடி தான் அதில் பறக்க முடிந்தது. பயணம் ஆரம்பித்து முப்பத்தி ஐந்து செகண்ட்ல தரையை நோக்கி வேகமாக வர ஆரம்பிக்குது. வந்தது வந்து ஒரு மருத்துவ ஹாஸ்ட் மருத்துவ மாணவர்களுடைய ஹாஸ்டல்ல விழுந்து சுக்கு நூறாகி தீப்பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த சம்பவத்துக்குள்ள ரமேஷ்குமார் என்று சொல்லுகின்ற நாற்பது வயது உடையவர் வந்து இரத்த காயங்களோட அங்கிருந்து எழுந்து வந்து வண்டியில ஏறுகின்ற ஒரு காணொலிய சமூக வலைத்தளங்களில் பார்க்கப்பட்டது. உண்மையில இது சாத்தியமான விஷயமா, அதுக்குள்ள இவர் வந்தார் என்ற பல்வேறு விஷயங்கள் பேசப்படுற நேரத்துல தான் உண்மையில அந்த பயணத்தில இருந்து அந்த விபத்தில இருந்து அவர் பாதுகாப்பாக உயிர் தப்பிய ஒரு விஷயம் தெரிய வருது. இவர் உயிர் தப்பியதுக்கு பின்னால் இருக்கின்ற காரணிகள் பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டாலும் அதில் சொல்லப்படுகிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எமர்ஜென்சி அந்த டோருக்கு பக்கத்துல இவரோட ஆசனம் இருந்தது. அந்த ஆசனத்துல இருந்துதான் அவர் இந்த ஒரு நிலையில வந்து உயிர் தப்பியிருக்கிற பல்வேறு விஷயங்கள் பேசப்படுது. இது குறித்து ரமேஷ் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃப்ளைட் எடுத்த உடனே ஒரு சில நொடிகள்ல வந்து மிக பயங்கரமான சத்தம் கேட்டது. அதுக்கு பிறகு என்ன நடந்தது எதுவுமே எனக்கு தெரியாது. நான் சடலங்களுக்குள்ள இருந்தேன், இடிபாடுகளுக்குள்ள இருந்தேன், அதிலிருந்து தான் நான் வெளியில் வந்தேன் அப்படின்னு ஒரு விஷயத்த அவர் சொன்னாரு. டோருக்கு பக்கத்துல இருந்ததுனால உயிர் தப்பினாரு.
இவருடைய சீட் அந்த இடத்துல அமைஞ்சதுனால உயிர் தப்பினாரு அப்படின்னு சொல்றதை தாண்டி இவை அனைத்தும் இறைவனுடைய விதியாகத்தான் meezantv பார்க்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டோருக்கு பக்கத்துல இருந்தவர் தப்பிக்கலாம் அப்படியாக இருந்தா நிச்சயமாக ஃபிளைட்டினுடைய பயணம் குறித்து அதை ஓட்டுகின்ற விமானிக்கு எல்லா அறிவும் அனுபவமும் இருந்தும் கூட ஏன் அவர்களால் உயிர் பிழைக்க முடியாது என்றால், இறைவனுடைய ஏற்பாடு. யார் வாழணும், யார் இறக்கணும், யார் உயிர் எங்க பிரியணும் என்பதெல்லாம் இறைவனுடைய ஏற்பாடு. அதுதான் யதார்த்தமான விஷயமா பார்க்கப்படுது. என்னதான் இருந்தாலும் இப்படி ஒருத்தராவது அந்த பயணத்துல உயிர் தப்பி என்பது மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்குது. அவருடைய ஆதங்கம் என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனது சகோதரன் அந்த பயணத்தில் இருந்தார், அவர் இப்போது உயிரோடு இல்லை, இவருக்கு சிறு சிறு காயங்கள் இருப்பதாகவும் மருத்துவமனையில் இவர் வந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் சொல்லப்படுது. இந்த பயணத்துல கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூறு பேர் இறந்திருப்பதாக சொல்லப்படுது. இருநூத்தி நான்கு பேருடைய சடலங்கள் மீட்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதுல இன்னும் வலிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது விழுந்தது வந்து மருத்துவ மாணவர்களுடைய ஹாஸ்டல்ல விழுந்ததுனால இப்போதைக்கு ஐந்து மருத்துவ மாணவர்கள் இறந்ததாகவும் ஐம்பத்தி ஆறு பேர் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருவதாகவும் சொல்லப்படுது. இதுல குடும்பத்தோட பல பேர் இறந்ததாகவும் சொல்லப்படுது. ஒருத்தர் உயிர் பிழைத்தது போல அந்த பயணத்தை மிஸ் பண்ணின சவுகான் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண்மணி அகமதாபாத் பாதையில வந்து வாகன நெரிசலை சிக்கொண்டதுனால ஒரு பத்து நிமிடங்கள் தாமதமானதால அவ ஃபிளைட்டை வந்து தவற விட்டிருந்தா. இப்போது அவ சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஃபிளைட் தவற விட்டதுல ரொம்ப கவலையாக இருந்தது. ஆனால் இப்போது உயிரை பிழைத்திருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுதோ அதை விட பெருமிதமாக இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் இப்படி ஒரு விபத்து நடந்தது ரொம்ப வலிக்கிற விஷயமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தா, இனி இவக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தலையோட போக வேண்டியது தலைப்பாகையோட போயிட்டு அப்படின்னு ஒரு ஆறுதல் இருப்பதாகத்தான் தெரிய வருகிறது. போயிங் நிறுவனத்தினுடைய இந்த விமானம் குறித்து பல்வேறு சர்ச்சைகள் ஏலவே பேசப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த போயிங் நிறுவனத்துல வந்து ஒர்க் பண்ணின ஒரு இன்ஜினியர் அவருடைய கருத்தினை கடந்த காலங்களில் சர்வதேச ஊடகங்கள்ல சொல்லியிருந்ததை பார்க்க முடிந்தது. அவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல பல வருடங்கள் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், இவங்க தரமற்ற பொருட்களை வச்சுதான் இந்த விமானங்களை தயாரிக்கிறாங்க, என் மனசாட்சிக்கு இது பொருத்தம் இல்லைன்னு தெரிஞ்சதுனால நான் அதை விட்டு வெளியில் வந்துட்டேன். இது வந்து ஏதோ ஒரு நாள் நிச்சயமாக பயணிகளுடைய உயிருக்கு ஆபத்தாக இருக்கும் ஒரு விஷயத்தை சர்வதேச ஊடகங்கள் அவர் சொல்லியிருந்தாரு. இப்படியான ஒரு காரணமாக இருந்திருந்தால் நிச்சயமாக இதுக்கு பின்னால் இருந்து அரசியல் செய்தவர்கள் அல்லது வியாபாரம் செய்தவர்கள் சட்டத்தில் நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும் என்ற காலம் முடிந்து இப்போது பிணத்தை வைத்து பணம் சம்பாதிக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. எத்தனையோ கனவுகளோட பயணிச்சிருப்பாங்க. இப்படியான ஒரு பயணத்தில் முடிந்திருக்கும் என்ற கனவு கூட கண்டிருக்க வாய்ப்பில்லை. என்னதான் இருந்தாலும் விதி அதனுடைய விளையாட்டை காட்டியிருக்கிறது என்று மட்டும்தான் சொல்ல முடியும். இறந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு இறைவன் ஆறுதலை கொடுக்கட்டும். அந்த சோகத்திலிருந்து அந்த அதிர்ச்சியிலிருந்து அவர்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பட்டும் என்ற பிரார்த்தனையோடு, அதே போன்று மத்திய கிழக்கு நாடுகளிலே அமைதி திரும்பட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.